சென்னையில் 13வது வாக்குச்சாவடியில் கள்ள ஓட்டு போட்டுள்ளார்கள். அதனால் மீண்டும் வாக்குப்பதிவு நடத்த தமிழிசை கோரிக்கை வைத்துள்ளார். நாடாளுமன்ற முதற்கட்ட வாக்குப்பதிவில் தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்று முடிந்துள்ளது. இதுவரை வெளியான வாக்கு சதவீத தகவல்களின் அடிப்படையில் அதிகபட்சமாக தருமபுரியில் 81% வாக்குகளும் குறைந்தபட்சமாக தென்சென்னையில் 54% வாக்குகளும் பதிவாகியுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படியான சூழ்நிலையில் தென்சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் இன்று தென்சென்னை தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் புகார் ஒன்றை கொடுத்துள்ளார். அது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தல் வெள்ளிக்கிழமை திங்கட்கிழமை வைக்க வேண்டாம் என நான் ஆளுநராக இருந்த சமயத்திலேயே கூறி வருகிறேன். அப்படி வைக்கும் போது பலரும் சனி ஞாயிறு சேர்த்து தொடர் விடுமுறை தினங்கள் எடுத்துக்கொண்டு வாக்களிக்க ஆர்வம் காட்டுவதில்லை. தேர்தல் ஆணையம் 100% அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என கோடிக்கணக்கில் செலவு செய்து விளம்பரம் செய்து அதனால் எந்த ஒரு பயனும் இல்லை. கடந்த தேர்தலை விட இந்த முறை குறைவாக வாக்குகள் பதிவாகியுள்ளது. விளம்பரத்தில் கவனம் செலுத்துவதை விடுத்து வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கலாம். பல இடங்களில் வாக்காளர்கள் தங்கள் பெயரே இல்லை என பல்வேறு குளறுபடிகளால் வாக்களிக்க முடியாமல் திரும்பிச் செல்லும் நிலை உருவானது. பலருக்கும் சேலஞ்ச் ஓட்டு எனப்படும் 49A வாக்குரிமை மறுக்கப்பட்டது. குறிப்பாக தென் சென்னையில் பாஜகவுக்கு ஆதரவான 199, 200, 201, 202 ஆகிய பாகங்களில் உள்ள பல்வேறு வாக்குகள் திட்டமிட்டு நீக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக 13வது வாக்குச்சாவடியில் முகவர்களை வெளியில் அனுப்பிவிட்டு கள்ள ஓட்டுகள் போடப்பட்டன. அதனால் அந்த வாக்குச்சாவடியில் மீண்டும் மறு வாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என புகார் அளித்துள்ளதாக தென்சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.